ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. சில ஜோதிடர்கள் ஜாதகத்தை பார்த்ததும், தம்பி பொண்ணை கொஞ்சம் நாளைக்கு கோயிலுக்கு தத்து கொடுத்துட்டு திரும்பி வாங்கிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் தெரியுமா? உங்க குழந்தையின் ஜாதகத்துல சனி பகவானும் கேது பகவானும் ஒன்னா உட்கார்ந்திருந்தா அவ்வளவுதாங்க, ஆயுளுக்கு கொஞ்சம் பங்கம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் ஆயுளை கொடுக்கிறவரு, ஆனா கேது இருக்காரே அவர் அதை கட் பண்ணக்கூடியவர், அதாவது ஆயுளை குறைக்கக்கூடிய கிரகம். சோ சனி கேது இந்த காம்பினேஷனை சரி பண்ணத்தான் கோயிலுக்கு குழந்தைய தத்து கொடுக்க சொல்றாங்க. சரி, குழந்தையை கோயிலுக்கு தத்து கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேக்குறீங்களா? குழந்தையை கோயிலுக்கு தத்து கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்கா சாமி புள்ள ஆயிருங்க. அப்புறம் என்ன, சாமி பிள்ளைக்கு எந்த கிரகத்தாலும் எந்த பிரச்சனையும் வராது. அதனாலதான் உங்க செல்லக்குட்டியோட ஆயுள் நீடிக்கும் என்று கோவில்ல தத்து கொடுக்க சொல்றாங்க. சரி, நான் பிறந்தது ஒரு 30-40 வருஷம் ஆச்சு, என்னைய யாருமே தத்து கொடுக்கல, இதோட தாக்கம் எனக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் ஜாதகத்துல இந்த சனி கேது காம்பினேஷன் இருந்தும் தத்து கொடுக்காம இருப்பாங்க. ஆனா அவங்க சின்ன வயசுல தொலைஞ்சு போயிட்டு திரும்ப கிடைச்சிருப்பாங்க, இல்லாட்டி தாத்தா பாட்டி வீட்டுல வளர்ந்திருப்பாங்க, இல்ல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விதமான தத்து கொடுக்கிற மாதிரி தான் கணக்கு. அதே மாதிரி லக்னத்துக்கு 8வது வீட்டுல கேது இல்ல ராகு இருந்தா கூட ஆயுளுக்கு ஆபத்து ஏற்படுங்க. ஆனா பயப்பட வேண்டாம். உங்க ஜாதகத்தில் குரு பார்வை இருந்தா இந்த தோஷம் வேலை செய்யாதுங்க. குரு பார்க்கலைன்னா கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணணும். எந்த மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, பெரிய மகான்கள் சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வைத்து கும்பிடலாம். இதெல்லாம் பண்ணா ஆயுள் தோஷத்துல இருந்து தப்பிக்கலாங்க. ஆக மொத்தம் சனிக்கேது சேர்ந்து உங்க ஜாதகத்துல இருந்தா கொஞ்சம் உஷாராத்தான் இருக்கணும். கண்டிப்பா குழந்தைய கோயிலுக்கு தத்து கொடுக்கறது நல்லதுங்க. இன்னும் சில அரிஷ்டங்கள் இருக்கு. அதாவது உங்கள் குழந்தை பிறந்த கிழமையும் இந்த நட்சத்திரங்களும் ஒன்றாக வந்தால் உங்கள் குழந்தை பிறந்தது பாலாரிஷ்டத்தில் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் வந்தால் அது பாலாரிஷ்ட தோஷம். திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் வந்தா அது பாலாரிஷ்ட தோஷம். செவ்வாய்க்கிழமையும் உத்திராடம் நட்சத்திரமும் வந்தால் அது பாலாரிஷ்ட தோஷம். புதன் கிழமையும் அவிட்டம் நட்சத்திரமும் வந்தால் அது பாலாரிஷ்ட தோஷம். வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் வந்தால் அது பாலாரிஷ்ட தோஷம். வெள்ளிக்கிழமையும் பூராடம் நட்சத்திரமும் வந்தால் அது பாலாரிஷ்ட தோஷம். சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் வந்தால் அது பாலாரிஷ்ட தோஷம். இந்த பாலாரிஷ்டம் இருக்கிற குழந்தைகளுக்கு 12 வயது வரை உடல் நலத்தை பலமாக பாதிக்குங்க. ஒவ்வொரு இரவும் பகலும் உடலை படுத்தி எடுக்கும். ஆனா ஆயுளை கெடுக்காது. ஆனா ஆயுள் முடிந்து விடுமோ அப்படிங்கிற மாதிரி பதபதைக்க வைக்குங்க. 12 வயதுக்கு மேல் இந்த தோஷம் தானாகவே சரியாயிரும். இதற்கு பரிகாரம் பைரவர் வழிபாடு செய்யலாம் மற்றும் சனி பிரீத்தி செய்யலாம், அல்லது தத்து கொடுக்கும் பரிகாரமும் இதற்கு உதவுங்க. எனவே அடிக்கடி குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டால் ஜாதகத்தில் கிரகநிலை திசாபுத்தி விவரம் அறிந்து அதற்கேற்ப தெய்வங்களை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு நலமான வாழ்வு அமையும் என்பது உறுதி. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.